அனைவருக்கும் வணக்கங்க. இந்த வீடியோ பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, என்கிட்ட இருக்கிற ஒரு சுண்டக்காய் செடி, அதை வந்து ஒரு பதினாறு அங்குலத்தில் தொட்டியில் வளர்த்து வந்தேன். அந்த சுண்டைக்காயிலேருந்து நிறைய தடவை அறுவடை பண்ணி சுண்டைக்காய் பறித்து சாப்பிட்டாச்சிங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, அதோட வேர்கள் வந்து ரூட் பவுண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. வேர்கள் சுற்றி சுற்றிடுச்சு. அந்த தொட்டியில் வந்து இதற்கு மேலேயும் வந்து வேர்கள் வளர்கிறதுக்கு வாய்ப்பு இல்லைங்க. அதனால் என்ன பண்ணுறேன்னா, அந்த தொட்டியை அப்படியே கவுத்து போட்டு மெல்ல தட்டி தட்டி அந்த தொட்டியை எடுத்துக்கிட்டேங்க. அந்த தொட்டியில் இருக்க மண் செடியோடு எடுத்தாச்சு. இப்போ படுக்க போட்டு அதோட ரூட்டை வந்து பெரிய ரம்பம் வச்சுருக்கேன். அதனால் வந்து கொஞ்சம் கட் பண்ணிடுறாங்க. கட் பண்ணிவிட்டு அதை விட பெரிய தொட்டி இருபது அங்குலம் உள்ள ஒரு தொட்டியில் அந்த செடியை வந்து நான் Repotting பண்ண போகிறேங்க. Repotting பண்ணுறதை பற்றி என்னென்னா, நம்ம மண் கலவை வந்து எப்போதும் போல் நம்ம ஒரு பங்கு மண்புழு உரம், ஒரு பங்கு கோகோ பிட்டு, ஒரு பங்கு செம்மண், இது மூணும் கலந்த கலவையை வந்து கலந்து வச்சுருக்காங்க. இப்போ இந்த தொட்டி வந்து பதினாறு அங்குலத்துலேருந்து இருபது அங்குலத்துக்கு மாற்றும்போது நமக்கு என்னென்னா ஒரு ரெண்டு வருஷத்துக்கு கவலை இல்லைங்க. வேர்கள் நல்லா பரவி நல்லா காய்க்குங்க. மேலே உள்ள பாருங்கள், மண்ணில் வந்து இப்போ ரூட்டை வந்து பாதியாக கட் பண்ணிட்டேன். கட் பண்ணிவிட்டு மேலே உள்ள மண்களையும் கொஞ்சம் அகற்றுறேன். இப்போ அகற்றிட்டு இந்த செடியோடு தூக்கி இந்த இருபது அங்குலம் தொட்டியில் நம்ம நேராக வைக்கணுங்க. சென்டரில் வச்சுட்டு அப்புறம் மண் கலவையை ஃபில் பண்ணணும். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா அந்த பெரிய தொட்டியில் வந்து உள்ள துவாரங்கள் எல்லாத்தையும் வந்து நம்ம பானை ஓடு அல்லது வந்து ஏதாவது ஜல்லி, ஒன்றரை ஜல்லி இந்த மாரி வச்சு அடைச்சிடணுங்க. அடைச்சிட்டு கால் பங்கு மண் நிரப்பிக்கணும். நிரப்பினோம்னா சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், இந்த தொட்டியில் இப்போ கால் பங்கு மண் நிரப்பினதுக்கப்புறம் இந்த செடியை வந்து நம்ம root pruning பண்ணி வச்சுருக்கோம்ல, வேர் கவாத்து பண்ண செடியை வந்து அப்படியே தூக்கி வைக்க வேண்டியதாங்க. வச்சோம்னா சென்டர் ஒரு நடு பகுதியில் வச்சுட்டு சுற்றிலும் வந்து நம்ம மண் கலவையை நிரப்பணுங்க. இது குறிப்பாக என்ன பண்ணணும்னா, நம்ம எந்த இடத்துல வைக்க போகிறோமோ அந்த இடத்துக்கு முதலையே தொட்டியை ஷிஃப்ட் பண்ணி வச்சுக்கணுங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய தொட்டி அப்புறம் நம்ம Repotting பண்ணிவிட்டு தூக்கிட்டு போக முடியாது. அதனால் நான் வந்து நான் என்ன பண்ணுறேன்னா முதலே கொண்டு போய் வச்சுக்கிட்டேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக மண் கலவையை போட்டு மண்ணை நிரப்ப வேண்டியதுதாங்க. நிரப்பிட்டு முதல் நாள் வந்து நம்ம அந்த மண் கலவையை ஃபில் பண்ண உடனே ஏர் பாக்கெட்லாம் இல்லாமல் கொஞ்சம் அமுக்கி விட்டுட்டு டீப் வாட்டரிங் பண்ணணுங்க. அதுக்கப்புறம் மேல் மண் நனையிற அளவுக்கு தண்ணி விட்டால் போதுங்க. டீப் வாட்டரிங்னா என்னென்னா, நீங்கள் மேலே ஊற்றுற தண்ணி அடிப்பாகத்தில் வழியாக வெளியேறணுங்க. அதுதான் டீப் வாட்டரிங்கு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு தடவையும் வந்து மேக்கப் தாங்க. ஜஸ்ட்டு நம்ம எவ்வளோ தண்ணி ஊற்றுனா மேல் மண் காயாமல் இருக்குமோ அவ்வளோ தண்ணி ஊற்றுனா போதுங்க. அவ்வளோதாங்க, Repotting பண்ணியாச்சு. இந்த Repotting எதனால் பண்ணணும் அப்படின்னா, Repotting பண்ணலன்னா செடிகளுக்கு வந்து ஒரு புத்துணர்வு கிடைக்காதுங்க. அதுங்க பாட்டு அந்த ரூட் பவுண்ட் ஆகிடும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம். தொட்டியில் வளர்க்கணுன்னா இந்த ரூட் ப்ரூனிங்கும் ரீபாட்டிங்கும் பண்ணணும் அவசியம். இதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்னென்னா ஏர் பாட்டில் வடிக்க வளர்க்கலாம். ஏர் பாட்டில் வளர்த்தோம்னா அதில் வந்து பார்த்திங்கன்னா ரூட் வந்து தானாக ஆட்டோமேட்டிக்காக வந்து root pruning ஆகிடுங்க. பண்ணிவிட்டு நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்குங்க. புது புது ரூட் வேர்கள் உற்பத்தி ஆச்சுன்னா தாங்க நமக்கு காய்கள் நிறையா செழிப்பாக வள அப்பப்போ அறுவடை நல்லா இருக்கும். பாருங்கள், செடிகளும் நல்லா செழிப்பாக வளரும். செழிப்பாக வளர்ந்தாதான் நமக்கு வந்து பூத்து காய்கள் நிறையா கிடைக்குங்க. பாருங்கள், இப்போ தான் நீங்கள் முதல் தடவையாக என்னுடைய வீடியோவை பார்க்குறதா இருந்தால் Thillai Roof Garden மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேருங்க. நன்றி, வணக்கம்.